Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒருத்தர் சமையல் கட்டவே வீடியோ போட்டுக்கிறாரு. ஏதோ கண்டென்ட் கிடைக்கலையாட்டுக்கு சும்மா சமையல் கட்டை காட்டியே வீடியோ போட்டுக்கிறாரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் பத்து பிளேட்டு, ரெண்டு பேர்த்துக்கு எதுக்கு இத்தனை பிளேட்டுன்னு சொல்கிறாரு. நம்ம வீட்டில் அஞ்சு பேர் அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பிளேட் தான் வாங்குவாங்களா? ஒரு பதினஞ்சு மினிமம் பதினஞ்சு பிளேட்டாவது வாங்குவாங்க. எதுக்குன்னா சொந்தக்காரெல்லாம் வந்தால் பிளேட்டில் சாப்பாடு போடுறதுக்கு, இல்லைன்னா மான மரியாதை போயிடுது. இவர் ஒரு பத்து பிளேட்டுங்களாமா, ஏகப்பட்ட பிளேட்டு, இவ்வளோ பிளேட்டா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் நான் கேட்குறேன், ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, அளவாக ரெண்டு பிளேட் வாங்க வாங்கிக்க வேண்டியதானே, எதுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு பிளேட் வாங்கி வச்சு அதையும் ஒரு வீடியோ போடுறீங்க. அது என்னன்னு தெரியலிங்க. இந்த இவர் வீட்டில் இருக்கிற சமையல் கட்டு சமையல் கட்டா இல்லை பாதாள பைரவி குகையான்னு எனக்கு தெரியல. சும்மா சமையல் கட்டி காட்டியே வீடியோ போட்டுக்கிறாரு. எதுக்காக வீடியோ போட்டுக்கிறாருன்னா, எந்த வியூஸும் கிடச்சிருக்கா, எந்த கண்டென்ட்டும் கிடச்சிருக்காது. இது வீடியோ போட்டால் ஒரு பத்து ஐம்பதாயிரம் பேர் பார்ப்பாங்க. அது நான் தான் ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறேன். இவர் ஒரு டெக்னிக்கல் படைத்த ஒரு உழைப்பா வலைதள உழைப்பாளி. அதாவது அந்த சமையல் கட்டில் என்ன இருக்குன்னு என எனக்கு இது வரைக்கும் தெரியல. எல்லா வீட்டில் இருக்கிற சமையல் க கட்டில் என்னென்ன இருக்குமோ அதே தான் இருக்குது. பாத்திரம் கழுவுறது, வீடு க்ளீன் பண்ணுறது. இவர் வீடு க்ளீன் பண்ணுறாரு, பார்த்துக்குங்க. யாரும் வீடு க்ளீன் பண்ணலாம் இவரோட வீடியோ பார்த்து வீடு வீடு க்ளீன் பண்ணிடுங்க. அப்புறம் என்னங்கிறாருன்னா, அந்த அம்மையார் வந்து வீட்டை சுத்தமாக வைக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டு குப்பை காட்டுறாரு. அந்த அம்மையார் வந்து இப்பவும் இல்லை, எப்போவுமே வீட்டை சுத்தமாக வச்சதில்லை. அவங்களோட சமையல் கட்டை நீங்களே பாருங்கள், சுத்தமாகவே இருந்ததில்லை. அப்புறம் இவங்கள பற்றி வீடியோ போடுறியே, உனக்கு வேறு வேலை இல்லையா, இவர் எத்தனை சேனல் வச்சுருந்தா அப்படின்னு சொல்லி சில கமெண்டர்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பதிவு நான் சொல்கிறேன், போய் பேட்டை டிவி, சாட்டை டிவி, ஆமா டிவி, நிறைய டிவியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் டிவி இல்லைங்க, யூடியூப் சேனலு போய் பாருங்கள். யார் யாரை பற்றி பேசியிருக்கிறாங்க, அப்போ அவங்கக்கிட்ட எல்லாம் போய் சொல்லுங்கள். அவங்கள பற்றியே வீடியோ போடு, உனக்கு ஓன் கண்டென்ட் இல்லையான்னு சொல்லி அவங்களுக்கு பதிவிடுங்க. எனக்கு தயவுசெய்து பதிவிடாதீங்க. சமூக வலைதளத்தில் ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா யாரை பற்றி எது வேணால் பேசலாம், ஒன்றும் தப்பில்லை. தப்பாக பேசலைங்க, டீசெண்டாக தான் பேசுகிறேன். இவர் எதுக்காக வீடியோ போடுறேன்னா வருமானம் பார்க்குறதா. அப்புறம் காலையிலேருந்து எனக்கு சாயந்தரம் வரைக்கும் பயங்கர வேலை அப்படிங்கிறாரு. அது என்ன வேலைன்னு எனக்கு தெரியல உண்மையிலுமே. நம்ம காலையில் ஒரு கம்பெனிக்கு போனால் சாயந்தரம் வரைக்கும் உழைப்போம். மாதம் பத்து இருபதாயிரரூபா சம்பா சம்பளம் வரும். IT company போனால் புழிஞ்செடுப்பாங்க, அது ஒரு நாற்பதாயிரரூபா வருமானம் வரும். ஆனால் இவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பயங்கரமான வேலை. வலைதளத்தில் வந்து க கடுமையான வேலை செஞ்சு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. இந்த கொடுப்பனை யாருக்குமே வராது. இந்த மாதிரி உழைப்பாளிகளையும் நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. இவரோட சமையல் கட்டுக்குள்ளே என்னதான் இருக்குதுன்னு எனக்கு இன்னும் புரியல. நீங்களாக எதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இவரை மாதிரி உழைப்பாளிகளை நீங்கள் தான் உருவாக்குனீங்க. அப்புறம் என்ன நான் சொல்கிறது, இவரை பற்றி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இவர் அடுத்த வீடியோவில் ஏதோ ஒரு சமையல் கட்டு காட்டி வேறு ஒரு கண்டென்ட் போட்டு போடுவார், அதையும் பாருங்கள். நான் சொல்லும்போது நம்மளுக்கு எது தெரிவிப்பீங்க. இந்த மாதிரி கடினமான உழைப்பாளிவை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. சமையல் கட்டை பற்றி மென்ஷன் பண்ணிக்கிறது. யாரும் சமையல் கட்டை பார்த்தது இல்லைன்னா இவரோட சமையல் கட்டை பார்த்துக்குங்க. அப்போ தான் எல்லாருக்கும் சமையல் கட்டு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் சொல்லும்போது நம்மளுக்கு எதிர்ப்பு வரும், அதை பற்றி கவலை இல்லை. பேட் கமெண்ட் வரும், கமெண்ட் வரும், அதை பற்றியும் கவலை இல்லை. நன்றி, வணக்கம்.